ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வராகி அம்மா, வராகி அம்மா ஒரு பெண் தெய்வம் தானே. பெண் தெய்வ வழிபாட்டை நம்ம வந்து நமக்கு மாதவிலக்கு வருகின்ற நேரத்தில், தீட்டு நேரத்தில் வழிபட்டால் என்ன தவறு அப்படின்னு ஒரு பக்தி கேட்டிருக்காங்க. எப்போதுமே நான் அடிக்கடி சொல்வது உண்டு, வள்ளுவர் பெருமகனாருடைய வார்த்தைகள், புறத்தூய்மை நீரான அமையும், அகத்தூய்மை வாய்மையார் காணப்படும். எந்த ஒரு தியானத்திற்காக இருந்தாலும் சரி, வழிபாட்டு முறையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சுப செயல்களாக இருந்தாலும் சரி, படிப்பதா ஒரு கல்வி கூட ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி, பெரியோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, கந்தலானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து உண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்போ எதற்காக அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய உடலானது பல வகையிலும் தூய்மையாக இருக்கணும். மன தூய்மை ரொம்ப முக்கியம், அவசியம். உடல் தூய்மை ரொம்ப முக்கியம். உடல் தூய்மையாக இருந்தால் தான் மன தூய்மை வரும். காரணத்தை தூங்கி எழுந்த உடனே பாருங்க, அப்படியே வேலைக்கு போயிடுறோமா, உடம்பு எவ்வளோ சோர்வு. அந்த நீரில் அதை குளிக்கும் பொழுது தானே அந்த உடலுக்கு ஒரு புத்துணர்வு கிடைக்கிறது. அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது அப்படி பார்த்தீங்கன்னா, காலிலிருந்த தண்ணியை விட சொல்லுவாங்க. காலிலிருந்து தண்ணியை உள்ள பாதத்திலிருந்து வந்து தலையில் விடும் பொழுது தான் அந்த உடலுக்கு வந்து ரத்த ஓட்டம் சீராக அமையும். எடுத்த உடனே தலைக்கு தண்ணி குடிக்காதீங்க, குடித்தா ஹார்ட் அட்டாக் வரும். ஏன்னா ரத்த அழுத்த ஓட்டமானது ஹார்ட்டை வந்து இதயத்தை அடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ குளிக்கிறது கூட நமக்கு ஒரு மெத்தடாலஜி, ஒரு அமைப்பை நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க முன்னோர்கள். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம்னாலே சூரிய உதயத்துக்கு முன்னே குளிக்கிறது, அந்த ஓசோனுடைய ஆற்றல், அந்த மா வானத்தில் வருகின்ற அந்த பிரபஞ்ச சக்தியில வருகின்ற அந்த பேரியக்க ஆற்றலுடைய வெளிப்பாடு, அந்த காற்றோட அமைப்பை கூட சொல்லி கொடுத்துருக்காங்க. பெரும்பாலும் குளிக்கிறதுன்னு சொல்லும்போது பார்த்தோம் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்துல குளிப்பது வந்து தங்கத்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி அதை குளிக்கிறது வந்து தங்கத்துக்கு சமமானது. ஆறு மணிக்கு முன்னாடி, ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கு மேலே குளிப்பது பித்தளைக்கு சமமானது. ஏழு மணிக்கு மேலே நம்ம குளிக்கிறது தகரத்துக்கு சமமானது. தகரம் எப்படி துடி பிடிக்கும், பித்தளை எப்படி பல்லிக்கும், தங்கம் எப்படி ஜொலிக்கும், அப்படிதான் நம்மளுடைய உடல் அமைப்பை அவங்க வந்து கூறுபடுத்தியிருக்காங்க. இந்து மதத்தை வந்து ஒவ்வொரு சம்பிரதாயங்களும் சாஸ்திரங்களும் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் அதற்கான ஐதீகங்கள், அதற்குண்டான அறிவியல் ரீதியான, மருத்துவ ரீதியான, உடல் ரீதியான ஒரு பகுப்பாய்வுன்றது ரொம்ப அதி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா, நீ ஒவ்வொரு மத, நம்மளுடைய இந்து மதம்தான் ஆதி அம் மதமாக சொல்லப்படுகின்றது. அதுக்கடுத்த காலகட்டத்தில் வருகின்ற விஷயங்களும் பார்க்கும்போது நீங்கள் நபிகள் சல் குரான் எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த வழிபா அந்த குரானுடைய பல வெர்ஷன்ஸ், அந்த வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதை உடல் தூய்மை, மன தூய்மை சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும்.
நீங்கள் எடுத்து பாருங்க, நல்லா தமிழில் குரானை வாங்கி படித்து பாருங்க. அதில் பெரும்பாலும் மனிதனுடைய தனி மனிதனுடைய உடல் தூய்மை, ஒழுக்கம், கட்டுப்பாடு அமைப்பை தான் வந்து குரான் ஒரு வேதமாகவே சொல்லி கொடுத்துருக்காங்க நபிகள் சல் மூலமாக. அதற்கு என்ன அர்த்தம்? மனிதன் தன்னுடைய அமைப்பை தான் கொடுத்துருக்காங்க. அந்த மதத்திலும் கூட இந்த குறிப்பிட்ட அந்த பெண்களுக்கான மாதவிடாய் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு வார்த்தைகளை குறிக்கப்பட்டு அதற்கான வரையறுக்கப்பட்டிருக்கு. எதற்காக அந்த சம்பிரதாயங்களும் சடங்கும் எதற்காக என்றால், தனி மனிதனுடைய உடலில் வருகின்ற இயக்கமும் அதனுடைய ஆற்றலுக்கும் அதனுடைய வெளிப்பாடுக்கும், நேர்மறை ஆற்றல் வரும், எதிர்மறை ஆற்றல் வரும், அதற்கான வெளிப்பாடு தான். அப்படி வரும்போது ஒரு பெண்ணிற்கு ஒரு மாத விலக்கு அப்படின்னும் போது ஒரு எதிர்மறையான வெளிப்பாடு, அதாவது கழிவுகளை வெளில வருது. நம்ம வந்து ரொம்ப உங்களுக்கு ரொம்ப விதண்டாவாதமாக பேசுகிறவங்க கேட்குறேன், நம்ம வந்து மலம் கழிக்கும் போதும் சிறுநீர் கழிக்கும் போதுன்னா மந்திரங்களை சொல்லுவோமா? தெய்வத்தை உட்காந்து பூஜை பண்ணுறாங்க இல்லைன்னா அப்போ அதற்கான ஒரு கடமைகள், அந்த கழிவுகள் எதற்காக? நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் யூடியூப்ல வந்து பார்க்கலாம், சோஷியல் மீடியாவில் மைனஸ் ஃபைவ் டிகிரியில் வந்து அந்த சித்தர்கள் வந்து அந்த முனிவர்கள் அந்த சன்னியாசிகள் இமயமலையில் ஒரு பள்ளத்தை தோண்டி உள்ளே விட்டு தண்ணி எடுத்து மூஞ்சி அலம்பி குளிக்கிறாங்க. இன்றைக்குமே கைலாசத்தில் அந்த பார்வதி அம்மா நீராடின நதியெல்லாம் இருக்கும் மானசரோவர்னா. எதற்காக? எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்திகள், இறை சக்திகள் இருக்கிற இடத்துல அருவிகள், நீர்நிலைகள் நிறைய இருக்கும். எதற்காக? உடலை தூய்மைப்படுத்துதல். எதற்காக உடலை தூய்மைப்படுத்துவது? அந்த எண்ண ஓட்டங்களை வந்து சீரோட்டமாக கொண்டு வர்றது, மன ஓட்டத்தை சீரோட்டமாக கொண்டு வர்றது, உடலோட இயக்கத்தை உச்சி முதல் உள்ளங்கால் வரை இருக்கின்ற ஒவ்வொரு அமைப்பையும் வந்து ஒரு சீரான பாதையில் அந்த இரத்த ஓட்டத்தை இயக்கி செல்வதற்கான ஒரு அமைப்பு முறை, அறிவியல் ரீதியான முறை தான் குளிப்பதுன்றது. அதே போலதான் ஒரு சிறுநீர் கழிப்பதும் மலம் கழிப்பதும் உடல் உள்ள கழிவுகளை வெளியேற்றுவது. அதற்காக தான் காலை எழுந்தவுடன் காலை கடனை முடித்து விடணும்னு சொல்லுவாங்க. காலை கடனை முடித்து விட்டு அந்த தியானத்தை செய்யும் பொழுது அதனுடைய பிரபஞ்ச இயக்க ஆற்றல் நம்ம உடலிலிருந்து வருகின்ற அந்த க ஆற்றலானதும் அந்த பிரபஞ்ச சக்தியிலிருந்து வருகின்ற கதிரியக்க ஆற்றலும் இணையும் போது நமக்கு ஒரு அதீத சக்தி பெருக்கும். எங்கள் அப்பா சொல்லுவாங்க, அடிக்கடி வடபழனி கோயிலுக்கெல்லாம் போவாங்க. பெரும்பாலும் அப்பா வந்து ஆறுகால பூஜை நடக்கிற இடம் அதிகமாக அவர் செல்கின்ற கோயில் அப்படின்னு பார்த்தா வடபழனி முருகன் கோயில், அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கபாலீஸ்வரர் கோயில், அப்புறம் அந்த கச்சாலீஸ்வரர் கோயில், இந்த மாதிரி கோயில் வந்து அப்பா அடிக்கடி சொல்கிற அமைப்பு. லக்ஷ்மி நரசிம்மர் கோயில், அந்த மாதிரி சோளிங்கர் அதை சொல்லுவாங்க சில பேருக்கு. ஆனால் அவர் அடிக்கடி சொல்கிறது வந்து இந்த கபாலீஸ்வரர் சென்னை. ஏன்னா அவர் சென்னையில் இருக்கிறதுனால அவர் அடிக்கடி இங்கே கோயில் போவார். தான் எதுவுமே சாப்பிட மாட்டார். காலங்காத்தால எழுந்து வெள்ளை வேஷ்டி சட்டை போட்டு ரெடி ஆகிடுவார். ஆனால் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறோன்னே எல்லா பசங்களுக்கும் சாப்பாடு கொடுத்தியா, பசியோடு இருக்கிற குழந்தைங்கன்னா சாப்பிட்டாச்சான்னு கேட்பார். அதுக்கப்புறம் வெளில வரும்போது புத்தம் புது செப்பலை போட்டுக்கிறது, அதெல்லாம் விடமாட்டார். செப்பலை முழுக்கொண்டு பத்திரமா வச்சுட்டு தான் உள்ளே வர சொல்வார். ஏன் அப்படின்னா வயிற்றுக்குள்ளே ஒரு பசின்றது இருந்ததுன்னு சொன்னால் அந்த தெய்வத்தை வந்து கும்பிட்றது வந்து ஒரு லைஃப் வராது, ஒரு ஆக்கர்ஷணம் வராது. அதனால தவறே கிடையாது. குழந்தை குட்டிகளோட நம்ம வரோம் அப்படின்னா நல்லா பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அதுங்களை நிம்மதியாக வச்சுட்டோம்னு சொன்னால் அதுங்களுக்கு பசி இல்லைன்னா சந்தோஷமா இருக்கும். அப்போ பெரியவங்க நம்மளை தெய்வத்தை நிம்மதியாக கும்பிடுவோம். அதே மாதிரி வெளியில வந்து விலை உயர்ந்த பொருட்களை வைத்துடுதோ, பேகை வச்சுட்டு வருதோ, செப்பலை வெளில போட்டு வரும்போது மண் நம்மளோட சிந்தனைன்னா அதில் இருக்கும். நம்மளோட எண்ணங்கள் மாறுபடும். கோயிலுக்குள்ளே வரும்போதே நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு இறை சக்தியோடைய அந்த பிரபஞ்ச சக்தி கருவறைக்கு இருக்கிற அந்த மூலஸ்தானத்தோடு நம்மளுடைய எண்ணங்கள் அது சேர்ந்து சேர்ந்தாதான் அங்கே இருக்கிற அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம கிடைக்கும்னு சொல்லுவார். அதே மாதிரிதான் நம்மளோட உடலுமே ஒரு கருவறை தான், ஒரு பிரபஞ்ச பேரியக்க ஆற்றல் தான். இன்றைக்கு தான் நமக்கு வந்து இந்த காலகட்டத்தில் தான் வந்து நமக்கு ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு பரிமாண நிலையில தான் இந்த உருவ வழிபாடு அதெல்லாம் நமக்கு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடினா இந்த உருவ வழிபாடுக்கும் உடைய உச்ச நிலை என்ன அப்படின்னா அருவ வழிபாடு, உருவ வழிபாடு, அருவ உருவ வழிபாடு அப்படின்னு வந்துட்டு கடைசியில இந்த தியான நிலை, மௌன நிலை அப்படின்னு வந்து அந்த குண்டலினி சக்தி எழுப்புற வரைக்கும் அந்த நிலையெல்லாம் பார்க்கும்போது கடைசியில் அல்டிமேட்டுன்னு சொல்லுவாங்களே, இறைசக்தி உன்னதமே எது என்ன அப்படின்னா இந்த மே உள்ளம்தான் கோயில், ஊனுடம்பு தான் இந்த ஆலயம். இந்த ஊனுடம்பு ஆயிரம் உள்ளம்தான், அந்த உள்ளம்தான் தெய்வம். நம்மளோட உடல் உரு உறுப்புலேருந்து எல்லாமே ஒரு தெய்வ சக்தியுடைய ஆற்றல் வந்து நமக்கு உண்டு. அஸ்ட்ரோ உமன் தேர்டைன்னு ஒரு அஸ்ட்ராலஜி சேனல் இருக்குது, அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சீக்கிரமே இந்த உடல் உறுப்போட இயக்கத்துடைய ஆற்றலும் அந்த பிரபஞ்ச சக்தியோட படைப்பினோட ரகசியத்தை பார்க்கலாம். அப்போ உடல் உறுப்புகள் வந்து இயக்கம் என்ற அமைப்பு எப்போ வருது அப்படின்னா, அந்த சீரான ஓட்டம் எப்போ வரும் அப்படின்னா, விடிகாலையில் எழுந்து நம்மளோட காலை கடனை முடித்து விட்டு குளித்து நன்னீர் ஆடி அதற்கப்புறம் உட்காந்து பாருங்க, அதோட விஷயமே அது. ஆனால் இப்போ சமீபத்தில் தான் எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை பண்ணணும், குளிக்கலைன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு விளக்காத வாசலை ஏற்றிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சுற்றி தீட்டு இருக்கும், நல்ல விஷயங்கள் இருக்கும், நல்ல காற்று நம்ம மேலே பட்டிருக்கும், தீய காற்று பட்டிருக்கும், நல்லவங்களோட மூச்சு காற்று பட்டிருக்கும், கெட்டவங்களோட மூச்சு காற்று பட்டிருக்கும். அசுபமான விஷயங்களை வந்து கடந்து வந்திருப்போம். அந்த கிருமிகள் எல்லாம் உடம்புல இருக்கும். கனவுல வந்து கெட்ட கனவு கண்டிருப்போம், நனவுகளை வந்து நல்லதும் பண்ணியிருப்போம், கெடுதலும் பண்ணியிருப்போம். இதெல்லாம் ஒரு ஆக்கிரமி இருப்போம். உறங்குவது போல் சாக்காடுன்னே சொல்லுவார் வள்ளுவர். உறங்குவதே வந்து ஒரு இறப்பிற்கு சமானம். எல்லாமே கட்டுக்குள்ள வைக்கப்படும். அப்போ புத்துயிர்ப்பு புனருயிர்ப்பு வரணும் அப்படின்னா குளிக்கணும். நான் மூன்றரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்தணும்னா ஒரு அஞ்சு மூணு நிமிஷமாவது அந்த உடம்புல அந்த தண்ணியை போட்டு குளிச்சுட்டு வந்துடணும். நான் வயசான ஒரு அம்மா கூட என்கிட்ட பேசினாங்க, நான் குளிக்காமையே சிவனுக்கு போய் அபிஷேகம், நம்மளோட உடல் எழுந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய தகுதியில அந்த சிவன் பிரான் நம்ம கொடுத்துருக்கான்னா அது ஏன் குளிக்காம போய் செல்லணும்? அதுக்கு மட்டும் முடியுதா? அப்போ நம்மளுடைய உடலே சிவம் தானே, அந்த அருவுருவமா இருக்கிறது நம்மளோட இது. அப்போ ஒரு நொடி சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவதற்கு முன்னாடி நம்ம குளித்து விட்டு ஆடையை மாத்திட்டு நம்ம வந்து நல்ல உடையோட நல்ல மனசோட நல்ல நீராடிட்டு தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணா நல்லது தானே. அப்ப அந்த இடத்த எதை காட்டுது? மனசோர்வை காட்டுது. அந்த மனசோர்வு இருந்தாலே உங்களுக்கு அங்கிருந்து வர பேரிய காற்றை நம்ம கிட்ட வந்து அடைவதில் தாமதப்படும், மட்டுப்படும், இல்லாமலும் போயிடும். அப்போ நம்ம வந்து ஒரு கல்லை கண்டா கல்லை காணோம், நாயை கண்டா நாயை காணோம்ன்ற மாதிரி தான். கல்லுன்னு பார்த்தா கல், நாயின்னு பார்த்தா நாய் அப்படின்ற மாதிரி தான். அது அது அதுதான் அப்படின்ற ஒரு அமைப்புல தான் இருக்கும். அப்போ உடல் உச்சி முதல் உள்ளங்கார் வரை அந்த உடல் இருக்க உள்ளுறுப்புகள், உயிர்ப்பு சக்தி எல்லாமே உயிர்ப்பு அடையணும், பிரபஞ்ச சக்தியோட பேரிய காற்றோட கலக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த உடல் தூய்மை நீரால் அமையும்ன்றது ஒரு விஷயம்தான். அப்போ உள்ளும் புறமும் நம்மளுக்கு உருப்படியா இருக்கணும். அந்த அந்த காலத்து பெரியவங்க சொல்ற வார்த்தை, என்ன ரீதியாகவும் மன ரீதியாகவும் சொல் ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் உருப்படியாக இருந்துதான் அதை நம்ம செயல்படுத்தணும். அப்படி செயல்படும் போதுதான் அந்த பிரபஞ்ச இயக்க ஆற்றல் வரும். அதே மாதிரிதான் நம்மளுடைய மாதவிடாயின்றது வந்து ஒரு பெண்களுக்கான உடல் ரீதியான ஒரு அம்சத்துல இருக்கிற ஒரு தீய கழிவுகளெல்லாம் பெண்களுக்கான ஒரு கருப்பையில வருகின்ற அந்த கெட்ட ரத்தங்களை எல்லாம் உடலை விட்டு வெளில வரும். இப்ப நீங்களே என்ன பார்த்தீங்கன்னா வயிறு எவ்வளவு பெருசு பாருங்க. நான் அம்மனோட வழிபாடு பண்ணும்போது எனக்கு அடிக்கடி மாதவிடாய் வரக்கூடாது, வரதுனால அந்த சாமி கும்பிட முடியல, அடுத்தவங்களை வாக்கு கொடுக்க முடியலன்னு சொல்லும் பொழுது நான் அமைச்சது. அந்த நேரம் நிறைய பேரை காப்பாற்றுகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பத்தம் பதினெட்டு வரைக்கும் நான் எத்தனை குடும்பத்தை காப்பாத்தினேன்னு அந்த ஆதிபராசக்தி அந்த சமயபுர தாய்க்கு தான் தெரியும். அப்போ எனக்கு நான் கவனிச்சிக்கவே இல்லை. அந்த மெனப்பாஸ் டைம்ன்றது கடவுள் அருளால் எனக்கு அதை அம்மன் கிட்ட வேண்டிட்டேன், துர்கை அம்மன் கிட்ட வேண்டிட்டேன், பெரியவங்க சொல்லி கொடுத்தது சரியாயிடுச்சு. ஆனால் அந்த நேரத்தை என் உடலை நான் வந்து கவனம் செலுத்தாதனால பாருங்க எவ்வளோ பெரிய வயிறு எனக்கு நிற எப்போ மாதிரி நிறமாத கர்ப்பிணி மாதிரி இருக்குன்ற ஒரு அமைப்பு. இது என்ன ஆகும், நான் தியானம் பண்ணச்ச கஷ்டமா இருக்கும். நான் வந்து நமஸ்காரம் பண்ணி செய்யறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பல நேரம் உட்காந்து நம்ம அம்மனுக்கு பத்மாசனம் பண்ணுறதுக்குன்னா இதுதான் நமக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த உடலை கட்டுக்குள்ள கட்டுக்கோப்பாக வைக்கும்போது நம்மளுடைய உயிர்ப்பு சக்தியானது அதிகமாக வரும். இன்னைக்கு நான் ஏங்கி கொண்டிருக்கிறேன் தெய்வ சக்திக்கு காரணம் என் உடல் சக்தியை காட்டிலும் என்னுடைய அந்த மனசுல இருக்க அந்த தூய்மை சக்தி தான். ஆனால் என்ன நேரமானாலும் குளிக்காம சாதம் வைக்க மாட்டேன், அம்மனுக்கு நெய்வேத்தியம் பண்ணாம நான் சாப்பிட மாட்டேன். அதுதான் என்னோட அமைப்பு. என்னோட உயிரோட்டமா இருக்க தெய்வத்துக்கு நான் படைச்சிட்டு தான் நான் சாப்பிடணும், குளிச்சுட்டு தான் பூஜை பண்ணணும். என்ன உடம்பா இருந்தாலும் தலை குளிச்சிருவேன். அப்படி முடியலை அப்படின்னா பட்சத்துல அன்னைக்கு சாமியை வந்து கும்பிடாம கூட இருந்துருவேன். அதாவது விளக்கேற்றுவேன், ஆனா விக்கிரகத்தை நான் தொட மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு உண்டான பிரபஞ்ச சக்தியில அவங்க தூய்மையா வந்துட்டு போறாங்க. அவங்களுக்கு வேப்ப மரத்தை கூட தலை குளிக்கணும்னா நான் தொட மாட்டேன். இத்தனைக்கும் சுத்தபத்தமாக தான் இருக்கும் வீட்டில். நீங்கள் எதை தொட்டாலும் கடவுள் ரீதியாக இப்போ சுத்தபத்தமாக தான் இருக்கு. பத்து வருஷமா நாங்கள் அப்படிதான் வச்சிருக்கோம். குழந்தையும் இந்த பருவம் அடையாததுனால எங்களுக்கு அந்த அமைப்பு இருந்துட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள யார் வந்தாலும் தீட்டு கலந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்சிரும். பூரா நாங்கள் ஓடும், ஆஹ் அந்த தேரை உள்ள வந்துடும், இந்த மாதிரி சிம் கட்டெரும்பு நிறைய வரும், புள்ளி எறும்புனா வரும். அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் யார் மூலமா தீட்டு உள்ள வந்தாச்சு அப்படின்னு. எதற்கு அப்படின்னா அதை மாறான அதிர்வலைகளை கொடுக்கும். அதை உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதவிடாய் தீட்டுன்னும் போது நம்மளுடைய அதிர்வலைகள் மாறுபடும். அந்த தெய்வ சக்திக்குண்டான அதிர்வலைகள் தேவையோ இல்லையோன்றது ஒரு புறம், மனித உடலிலேயே நேர்மையான ஆற்றல் வராது. அந்த உடல் ரீதியாக மாதவிடாய் காலத்துல வந்து அது ஒரு கழிவு, பெண்களுக்குரிய கருப்பையில ஒரு கழிவு. சில பேருக்குன்னா மாதவிடாய் நேரத்துல வந்து அவ்வளோ ஒரு கெட்ட தீய வாடை வேற வர ஆரம்பிக்கும். அந்த மெனப்பாஸ் முடிகிற நேரத்துல சில பேருக்கு தீய வாடை வரும். அதே மாதிரி பிளாக் மேஜிக்ல மாட்டிட்டு அவங்க வந்து ஏதாவது ஒரு இடுபொருள் இருந்ததுன்னா உள்ளே இருந்ததுன்னு சொன்னா அவங்க மாதவிடாய் நேரத்துல வந்து அப்படி நாத்தாடை இருக்கும். சில பேருக்கு மாதவிடாய் நேரத்துலலாம் பெண்களுக்கு வந்து உடல் ரீதியா உடல்ல வேர்வையே வந்து தீய வாடையா இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு அமைப்பு இருக்கும். இதெல்லாம் இருக்கும்போது நம்ம சாமி கும்பிடும்போது என்ன சொல்றாங்க, ஊதுவத்தி ஏத்து, சாம்பிராணி போடு, நல்ல விஷயங்களை செய்யி, அப்போதான் மனம் இருக்கணும், பச்சை கற்பூரத்தை போடணும் அப்படின்றாங்க. அப்போ மாதவிடாய் நேரத்துல பெண்கள் உடம்பிலிருந்து வருகின்ற கழிவிலிருந்து, ரத்த விடாய் ரத்தப்போக்கிலிருந்து, உடல் வியர்வை நாத்தம், ஒரு தீய நாத்தமும் தீய அதிர்வு வரும் பொழுது அப்போ அங்கே எப்படி உங்களுக்கு நேர்மையான ஆற்றல் வரும்? ஒரு தெய்வம் வராங்க, சமயபுரம்மா வராங்கன்னா அவங்களோட காவல் தெய்வங்கன்னா வருவாங்க. அந்த தெய்வத்துக்குன்னா இந்த ஆண் தெய்வங்களும் கூட வரலாம். அப்போ அந்த வாடை ஒத்துக்காது இல்லையா? எனக்கு தெரிஞ்சு ஒரு கோயிலுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு அதை போடுறேன். அந்த எபிசோடு போகிறாங்க உத்தரவு கேட்டுட்டு. அந்த சின்ன வயசுல நான் பார்த்துருக்கேன். அந்த அம்மாவுக்கு வந்து தீட்டே போடும். அந்த துணியில் அந்த தீட்டு போடும். வருஷத்துக்கு அந்த தீட்டுப்படுகின்ற அந்த அஞ்சு நாளும் கோயிலே திறக்க மாட்டாங்க. அவ்வளோதான். வயசான ஒரு அம்மா போவாங்க, துணியை மாத்திட்டு வருவாங்க. அவங்களுக்கு தெய்வ சிலையிலேயே அந்த துணி ஆடையிலேயே தீட்டு போடும். அது அந்த தீட்டுப்பட்ட ஆடையை துவச்சி அதை வாங்குறதுக்கு அந்த கோயிலை அப்படி போட்டு போடுவாங்க அம்மாக்கு. அந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருக்கு. நம்மளுடைய பராசக்தி அந்த ருத்ர தாண்டவம் சிவன் ஆடும்போது ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு எல்லையில வரும். அதுதான் சொல்லுவாங்க, அந்த கவுஹாத்தியில அந்த அம்மனுடைய அந்த பிறப்பு உறுப்பு விழுந்த இடம், அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த நீரானது சிகப்பு கலர்ல ஓடும்னு சொல்லுவாங்க. அப்போ பெண்களுடைய அந்த அந்த இறை சக்திக்கு உண்டு அந்த உயிர்ப்பு சக்தி, அந்த உறுப்பு, அந்த நீரோட்டம், அந்த இரத்த ஓட்டம் தான் படைப்பினுடைய பிரபஞ்சத்தினுடைய அதீத சக்தி. ஒரு வம்சம் வரணும், வாழையடி வாழையடியா வரணும் அப்படின்னா அந்த குலமானது தழைக்கணும்னு சொன்னா அந்த பெண்களுக்கு உண்டான அந்த கருப்பை அது சரியா இருந்து அந்த ரத்த ஓட்டம் சரியா இருந்தாதான் அந்த வம்சத்தோட கருவை தாங்கி பிடிக்கின்ற அந்த ஆற்றல் இருக்கும். அதனால்தான் பெண்களை தெய்வமாக மறுக்கிறாங்க, மதிக்கிறாங்க, கருவறையாக மயக்க மதிக்கிறாங்க. மலைகள்ல இருந்து கடல்ல இருந்து நீரோட்டத்து எல்லாமே பெண் தெய்வத்துடைய பெயரா ஏன் வைக்கிறாங்க. இந்த ஒரு வம்சத்தை விருத்தி கொடுக்கிற ஒரு தன்மை யாருக்கு உண்டுன்னா இந்த பெண்களுக்கு உண்டு. அதுதான் மதிக்கப்படுகின்றது. அப்போ இறை சக்திக்கே அந்த மாதவிடாய் வருகின்ற ஒரு கோயில்கள்லாம் உண்டு. அந்த கோயில் எல்லையிலே சென்று நான் உங்களுக்கு சமீபத்துல பேசுறேன் பாருங்க. அப்படி இருக்கும்போது மூடி வைக்கிறாங்க அப்படின்னா நம்ம போலாமா? நம்ம உடம்புல ஒரு வியர்வை நாற்றம், அவதூறான நாற்றம் வருது, ரத்தப்போக்கு போயிட்டே இருக்கு, ஓவர் ப்ளீடிங் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஓவரா ப்ளீடிங் ஆகும். யாருக்கெல்லாம் மாதவிடாய் வந்து ரத்த ஓட்டம் நிறைய ஓவர் ப்ளீடிங் ஆகுதோ அவங்கெல்லாம் கரு சுமப்பதற்கும் தகுதியானவங்க. அந்த மூணு நாள் அஞ்சு நாள் யாருக்கெல்லாம் ரத்த ஓட்டத்துல வந்து மாதவிடாய் வந்து அந்த கழிவு வெளில வருதோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாவே கருவுக்கு வந்து கல்யாணம் ஆன உடனே அவங்க கரு தரிச்சிருவாங்க. அதே மாதிரி மாதவிடாயில பிரச்சனை இருக்கு, ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க, என்னென்னவோ அதுக்கான ஒரு விஷயங்கள்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி வந்து கரு சினை முட்டை பிரச்சனை வருது அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இருக்கிறவங்க எல்லாருமே பாருங்க, அவ்வளோ சீக்கிரம் அஞ்சு வருஷம் ஆனாலும் ஏழு வருஷம் ஆனாலும் குழந்தை பிறக்காது. ஏன்னா ரத்த ஓட்டம் சரியில்லை, கர்ப்பப்பையிலேருந்து அந்த கழிவுகள் வெளியில வரல, அப்போ கருமுட்டை வந்து சரியா அது வந்து பாதுகாக்கப்படலை. இதுதான் அம்சம். அப்போ ஒரு பெண்ணுக்குரிய உயிர்ப்பு சக்தி, ஆணுடைய வம்சத்தோட உயிர்ப்பு சக்தி எங்க இருக்கு அப்படின்னா கருப்பையில இருக்கு. அந்த பெண்ணுறுப்புல அந்த கருப்பையில இருக்கு. அப்போ அது சீரோட்டமா இயங்கணும். அப்போ மாதவிடாயில ரத்த ஓட்டம்னா ஓடிட்டே இருக்கின்ற காலகட்டத்துல கழிவுகள் வெளியேற்றி இருக்கும் போது நம்ம போய் எப்படி ஒரு தெய்வத்தை கொண்டு வழிபடலாம்? நம்ம மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எத்தனை வலிகள், வேதனைகள், எத்தனை விதமான ரணங்கள்னா நமக்குள்ள இருக்கும். அப்ப நம்ம எப்படி தெய்வத்தோட ஒன்றி போகணும்னா, அப்படி எப்படி நம்ம ஆயிரத்தெட்டு அஷ்டோத்திரம் சொல்ல முடியும்? எப்படி நம்மளால காயத்ரி மந்திரம் சொல்ல முடியும்? அப்படி நம்ம சொல்ற மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள் வந்து மனம் ஒருமுகப்படுறதுக்கா, மனமுக ஒருபடும் போது அந்த நம்ம மந்திரமுடைய ஆற்றல் எப்படி பிரபஞ்ச சக்தி கிட்ட போய் சேரும், அதை யோசிக்கணும்.